Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரத்தம்ங்க, ஆட்டு ரத்தம். ஆட்டு ரத்தம் கப்பில் கொடுக்குறாங்க. முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கலாம், அப்பா போய் பாத்திரம் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க ஒரு கப்பில் கொட்டாங்குச்சியில் பிடிச்சி வச்சுருந்து கொடுப்பாங்க. ஒரு கொட்டாங்குச்சி 5 ரூபா, அப்புறம் 10 ரூபாய்க்கு வித்துச்சு. இப்போ வந்து பிளாஸ்டிக்கில் அவங்களே பிடிச்சிட்றாங்க. ஒரு கப்பு பிளாஸ்டிக் வந்து 50 ரூபா. அதில் கொஞ்சம் ரத்தத்தை பிடிச்சி அதில் உப்பு போட்டுருவாங்க. அதனால் அது உறைஞ்சிரும். நம்ம வீட்டில் கொண்டு வந்து கழுவும் போது அதை செதஞ்சி ஓடிடும். அந்த செதஞ்சி ஓடாமல் இருக்கிறதுக்கு எப்படி கழுவுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். வடிகட்டியில் போட்டுருங்க. ஏன்னா அதில் ஆட்டோட முடி, இந்த மண், தூசியெல்லாம் பட்டிருக்கும் காற்றுல. அதனால் வடிகட்டியில் போட்டு அப்படியே தண்ணியை லைட்டாக ஊற்றி மேலாகல அலசினோம்னா ரத்தம் கெட்டியாகவே இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற தூசிங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிற ரத்தம், ஆட்டோட ரத்தம் அதெல்லாம் தண்ணியில் கரைஞ்சி ஓடிடும். வெறும் பாத்திரத்தில் போட்டு அலசினிங்கன்னா ரத்தம் பூரா போயிடும். அப்புறம் வெறும் பாத்திரம் தான் இருக்கும். அது மாதிரி இருக்கிற ரெண்டு ரத்தத்தையும் அலசிக்கலாம். எனக்கு ரத்தம்னா ரொம்ப பிடிக்கும். அது பட்டுக்கோட்டையில் வாங்குற ரத்தம் தான். சென்னையில் ஒரு நாளையில ரத்தம் வாங்கினதே இல்லைங்க. இனிமேல் தான் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இந்த ஊர் ரத்தம் சூப்பராக இருக்கும். ஆட்டு ரத்தம் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னோன்னா அப்பா மட்டனும் ரத்தமும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரத்தத்தை கழுவியாச்சு. ஒரு ரத்தத்தை கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு இன்னொரு ரத்தத்தை அலசி பாத்திரத்தில் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இந்த ரத்தம் வந்து அப்படியே பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். கடலப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது லெச்சக்கொட்டை கீரைன்னு ஒரு கீரை இருக்கும். அந்த கீரையை போட்டு இதில் பொரியல் பண்ணி கொடுப்பாங்க எங்கள் அத்தை. சூப்பராக இருக்கும் அது. இப்போ ரத்தத்தை க்ளீன் பண்ணி வச்ச பாத்திரத்தை தூக்கி அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். ஓகேவா? ரத்தத்தில் எப்போவுமே வந்து அவங்க உப்பு போட்டிருப்பாங்க. நம்ம உப்பு மட்டும் போடவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு பத்தலாட்டி மட்டும் போட்டுக்கலாம். கண்டிப்பாக உப்பு சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அந்த கவுச்சி வாடை போகிறது கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு கிண்டிகிட்டே இருந்தால் அவங்க கலர் மாதிரி இந்த கலரில் வந்துடுவாங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன இஷ்டத்துக்கு பொரிக்கணுமோ அப்படி பொரிச்சிக்கலாம். இப்போ இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாம் போட்டால் தான் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயிலை ஊற்றி கலையரசி அம்மா தான் நாலு சோம்பல்லியை தலையில் போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பொடியாக நறுக்கிற பூண்டு, பொடியாக நறுக்கிற பச்சை மிளகா எல்லாத்தையுமே அதில் சேர்த்துட்டாங்க. மொத்தமாக வச்சுருந்ததுனால அப்படியே மொத்தமாக கொட்டிடுச்சு கலையரசி. வதக் வதக் வதக்குன்னு வதக்கிட்டு அந்த ரத்த இது பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை தூக்கி கொட்டி அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு ஒரு 50 கிராம் கடலப்பருப்பு அரை வேக்காடாக வேக வச்சுருந்தாங்க, அதையும் தூக்கி கொட்டி அந்த தண்ணியோட தேங்காய் பூவை போட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்குனாங்க. இது பொரியலும் இல்லை, கூட்டும் இல்லை, ஆனால் வந்து சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.